இந்தியாவில் பாலியல் துன்புறுத்தல் மற்றும் பாலியல் வன்கொடுமைகள்லேருந்து குழந்தைங்களை பாதுகாக்கிறதுக்காக இந்திய அரசு 2012வது வருஷம் ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அதாவது போக்சோ சட்டம், Prevention of Children from Sexual Offence அப்படிங்கிற சட்டம் ஒரு முக்கிய கோட்பாட்டோட இயங்குது. 18 வயசு கீழே உள்ள ஆண் பெண் ரெண்டு பேரையுமே பாலியல் ரீதியான உறவுக்கு வற்புறுத்தினா அது சட்டப்படி குற்றம் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சட்டம் பார்த்திங்கன்னா இந்த குற்றங்களில் ஈடுபடுறவங்களுக்கு கடுமையான தண்டனைகளையும் பிணையில் வர முடியாத ஒரு சில தண்டனைகளையும் கூட கொடுக்குது. இதையெல்லாம் தாண்டி இந்த வழக்குகளை விசாரிக்கிறதுக்காக போக்சோ நீதிமன்றங்கள் அப்படிங்கிறது மாவட்டம் தோறும் அமைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் தாண்டி இந்த போக்சோ வழக்கில் பாதிக்கப்பட்ட குழந்தையோடைய அடையாளம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பாதுகாக்கப்படுது. இப்படிப்பட்ட இந்த கடுமையான போக்சோ சட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில திருத்தங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு ஒரு பரிந்துரையை வச்சிருக்கு. அந்த பரிந்துரையின் பேரில் பார்த்தீங்கன்னா போக்சோ சட்டத்தில் ரோமியோ ஜூலியட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டப்பிரிவை சேர்க்க போகிறாங்க. ரோமியோ ஜூலியட் அப்படின்னா என்ன? நமக்கு தெரிஞ்ச ரோமியோ ஜூலியட் அப்படின்னா ஜெயம் ரவி, ஹன்சிகா மோத்வானி தான். உண்மையிலேயே ரோமியோ ஜூலியட் அப்படின்னா என்ன? இந்த ரோமியோ ஜூலியட் சட்டப்பிரிவு எந்த அளவுக்கு சமுதாயத்துக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது? இது ஆபத்தானதா இல்லை நல்லதா? வாங்க பார்ப்போம். இது Needhi Sei, justice for all. ஜெயம் ரவியும் ஹன்சிகா மோத்வானியும் ரோமியோ ஜூலியட் படம் நடிக்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது 1595வது வருஷமே பார்த்தீங்கன்னா நாடக உலகின் மாமேதை அப்படின்னு சொல்லக்கூடிய லார்ட் வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்கள் தன்னோட பிரபலமான நாடகமான ரோமியோ ஜூலியட் அப்படிங்கிறத அரங்கேற்றி இருப்பார். கதை பிரகாரம் பார்த்தீங்கன்னா ரோமியோவும் ஜூலியட்டும் இத்தாலியில் உள்ள வெரோனா நகரத்தில் வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதல் செய்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் டீனேஜ் காதலர்களாக வலம் வராங்க. இந்த டீனேஜ் காதல் அவங்களுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா ரோமியோவுக்கு 16 வயசு, ஜூலியட்டுக்கு 13 வயசு. இவங்களுடைய காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற ரெண்டு குடும்பமும் பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்து ரொம்ப பகையாக இருந்துட்டு வராங்க. ரோமியோ மேண்டகு குடும்பத்துக்கும் ஜூலியட் கேப்புலேட் குடும்பத்துக்கும் சுத்தமாக ஆகவே ஆகாது. இதனால் இவங்க காதலுக்கு எதிர்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா எல்லா எதிர்ப்பையும் மீறி இவங்க ரெண்டு பேரும் ரகசியமாக திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் தனித்தனியாகவே வாழ்ந்துட்டு வராங்க. கொஞ்ச காலம் கழித்து பார்த்தீங்கன்னா ரோமியோவுக்கும் ஜூலியட்டுடைய கசினுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தகராறு ஏற்படுது. இந்த தகராறில் ரோமியோ ஜூலியட்டுடைய கசினை கொன்னுடுறாங்க.
இதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் உள்ள பஞ்சாயத்தார் முன்னிலையில் ரோமியோவை நிற்க வச்சு ரோமியோவை நாடு கடத்துகிறாங்க. பல வருடம் பார்த்தீங்கன்னா ரோமியோவும் ஜூலியட்டும் பார்த்துக்கவே இல்லை. ஆனால் சில ஆண்டுகள் கழித்து பார்த்தீங்கன்னா ரோமியோ திரும்பவும் ஜூலியட்டை பார்க்க வராரு. ஆனால் ஜூலியட் பார்த்தீங்கன்னா அன்னி வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காமல் ரோமியோவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஆண்டுகள் கடந்து போனதால் ஜூலியட்டுக்கு எப்படியாச்சும் திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வற்புறுத்தி ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க ஜூலியட்டோட ஃபேமிலி. இதுலேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜூலியட் ஒரு டம்மியான விஷ டப்பாவை எடுத்துக்கிட்டு அதை குடித்தா மாதிரி நடிச்சுட்டு கீழே விழுந்துடுறாங்க. அப்போ ஜூலியட்டை பார்க்க வந்த ரோமியோவும் ஜூலியட் உண்மையாகவே இறந்துட்டாங்கன்னு நினச்சி உண்மையான விஷ பாட்டிலை எடுத்து ரோமியோ குடிச்சிட்டு அங்கேயே இறந்து போயிடுறார். ரோமியோ இறந்ததை பார்த்தத உடனே ஜூலியட் அங்கே இருக்கிற ஒரு மிகப்பெரிய வாளை எடுத்து குத்திக்கிட்டு அவங்களும் அங்கேயே செத்து போயிடுறாங்க. இந்த ரோமியோ ஜூலியட் கதைக்கும் போக்சோ சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டு சேர்க்கப்படணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற இந்த ரோமியோ ஜூலியட் சட்டப்பிரிவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? நிறைய சம்பந்தம் இருக்குது. குறிப்பாக ரோமியோ ஜூலியட் கதைப்படி இவங்க வந்து ஒரு டீனேஜ் லவ்வர்ஸ். இவங்க வந்து டீனேஜ் காலத்தில் செய்யக்கூடிய ஒரு காதல் வந்து எப்படி வந்து ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் இவங்க வந்து லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயங்களை இந்த ரோமியோ ஜூலியட் கதை சொல்லுது. போக்சோ வழக்கில் குற்றவாளிகள்னு குற்றம் சாட்டப்படுற ஒரு சில குழந்தைகளுடைய வயது என்னவா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 13 வயசுலேருந்து 17 வயசு வரைக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டீனேஜ் லவ்வர்ஸாகவும் இருக்காங்க. அதாவது பரஸ்பர சம்மதத்தோட ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிச்சு பாலியல் ரீதியான உறவுல இருந்த ஒரு சிலர் கூட இந்த வழக்கில் வந்து போலியாக சிக்க வைக்கப்படுறாங்க அப்படிங்கிற கருத்துக்களும் வந்துட்டு இருக்கு. 2025வது வருஷம் அலகாபாத் உயர்நீதிமன்றம் போக்சோ வழக்கில் குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்ட 20 வயசு நிரம்பிய ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கால ஜாமீன் கொடுத்து உத்தரவிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட அந்த சிறுமிக்கு வயது நிர்ணய சோதனை செய்யணும் அப்படின்னும் இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டது. இதையடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாநில அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீடு செஞ்சாங்க. அந்த மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த மாண்புமிகு நீதிபதிகள் சஞ்சய் கரோல் மற்றும் கோட்டீஸ்வர் சிங் ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பை வந்து வெளியிட்டாங்க. அதாவது போக்சோ வழக்கில் குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்ட ஒரு குற்றவாளிக்கு இடைக்கால ஜாமீன் கொடுக்குற அதிகாரம் உயர்நீதிமன்றங்களுக்கு இல்லை அப்படின்னும், அதே மாதிரி இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வயது நிர்ணய சோதனை அப்படின்றதெல்லாம் செய்ய வேண்டியதில்லை, அவங்களுடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட் ஒன்றே போதுமானது, அதனால் வயது நிர்ணய சோதனையை தவிர்த்து அவங்களுடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட்டையே ஆதாரமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பையும் கொடுக்குறாங்க. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அந்த 20 வயது நபர் வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித வற்புறுத்தல் இல்லாமல் தான் பாலியல் உறவுல ஈடுபட்டேன் அப்படிங்கிற வாக்குமூலங்களை கொடுத்துருக்காரு. சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த போக்சோ வழக்குகளில் வந்து டீனேஜ் காதலர்கள் தான் அதிகமாக வந்து குற்றவாளிகளாக வந்து சேர்க்கப்படுறாங்க. போக்சோ வழக்குடைய சட்ட பிரகாரத்தின்படி பார்த்தீங்கன்னா 18 வயசு கீழே உள்ள ஆண் பெண் யாரை வற்புறுத்தி பாலியல் உறவுக்கு ஈடுபட்டாலும் குற்றம் சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொன்னாலும் இதில் வந்து டீனேஜ் காதலர்கள் எந்தவித வற்புறுத்தலும் இல்லாமல் அவங்களுடைய சம்மதத்தோடு தான் பாலியல் உறவு வச்சுக்கிறாங்க. அதனால் இதை வந்து பெரிய குற்றமாகவோ இல்லை கிரிமினல் குற்றமாகவோ பார்க்கக்கூடாது. சமீப காலமாக போக்சோ வழக்குகளில் டீனேஜ் காதலர்கள் அதிக அளவில் குற்றவாளிகளாக சேர்க்கப்படுறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்சோ சட்டப்படி 18 வயசு கீழே உள்ள ஆண் பெண் யாராக இருந்தாலும் பாலியல் ரீதியான உறவுக்கு அவங்க வற்புறுத்தினா அது சட்டப்படி குற்றம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா டீனேஜ் காதலர்கள் 13லேருந்து 17 வயசுக்குள்ள தங்களோட பரஸ்பர சம்மதத்தோடவே பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பாலியல் உறவுக்குள்ளே போகிறாங்க. ஆனால் இதை தெரிஞ்சும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பெற்றோர்கள் தங்களுடைய குடும்ப கௌரவம் உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க மேலே கிரிமினல் குற்ற வழக்காக பதிவு செய்கிறாங்க. குறிப்பாக இந்த 13லேருந்து 17 வயசு உள்ள டீனேஜர்கள் மேலே தெரிந்தே பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் போக்சோ வழக்கின் கீழே இவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி புகார் கொடுக்குறாங்க. 2025வது வருடம் வரைக்கும் உள்ள புள்ளி விவரங்களை வச்சு உச்சநீதிமன்றம் ஒரு பரிந்துரையை கொடுத்துருக்கு. அதாவது 13 வயசுலேருந்து 17 வயசு வரைக்கும் உள்ள டீனேஜ் காதலர்கள் பரஸ்பர சம்மதத்தோட பாலியல் உறவில் ஈடுபட்டால் அவங்கள வந்து கிரிமினல் குற்றவாளிகளாக வந்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பரிந்துரையை மத்திய அரசுக்கு வச்சுருக்காங்க. இதன் மூலயமா போக்சோ சட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரோமியோ ஜூலியட் அப்படிங்கிற இந்த பிரிவை சேர்த்து இவங்களுக்கு ஒரு சில தளர்வுகளை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றத்தினுடைய பரிந்துரையாக இருக்குது. இந்த பரிந்துரையை மத்திய அரசு ஏற்றுக்குமா? போக்சோ சட்டத்தில் ரோமியோ ஜூலியட் சட்டப்பிரிவு சேர்க்கப்படுமா அப்படிங்கிறத நாம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அதே மாதிரி ரோமியோ ஜூலியட் அப்படிங்கிற பிரிவு ஒருவேளை போக்சோ சட்டத்தில் புகுத்தப்பட்டால் இது வந்து சமுதாயத்துக்கு சீர்கேடா இல்லை நல்ல விஷயமா அப்படிங்கிறதையும் சட்ட வல்லுநர்கள் ஆராய்ஞ்சு பொதுமக்கள் கிட்ட கருத்துக்கள் கேட்ட பிறகு தான் ரோமியோ ஜூலியட் அப்படிங்கிற இந்த சட்டப்பிரிவை போக்சோ சட்டத்தில் சேர்க்கணும். இது Needhi Sei, ஜஸ்டிஸ் ஃபார் ஆல்.